என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இது உனக்கான எச்சரிக்கையா அல்லது உனக்கு ஆபத்து தரக்கூடியவருக்கு கருப்பன் தரக்கூடிய எச்சரிக்கையா என்பது அப்பன் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீயாகவே தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதித்திட்டம் தீட்டுகிறது. ஏனென்றால் அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை சற்றென்று கண்டுபிடித்து விட்டு அதற்கான தீர்வினை பெற்றுவிட வேண்டும். இல்லை என்றால் உன்னை அவர்கள் அழித்து விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் போது ஆபத்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரத்தான் செய்யும். அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளால் உனக்கான சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் எவ்வளவுதான் அவர்களுக்கெல்லாம் உதவி செய்திருந்தாலும் கூட அவர்களுக்கு போதவில்லை. எவ்வளவுதான் நன்மைகளை அவர்களுக்கு செய்திருந்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்கு ஒருபோதும் திருப்தியை கொடுக்கவில்லை. எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னும் ஏதோ ஒரு விஷயம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று நாள்தோறும் எதிர்பார்த்து நின்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீ எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து ஓய்ந்து விட்டாய். இதற்கு மேலும் இவர்களுக்கு என்னால் செய்ய முயலாது என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் ஒரு தீராத வேதனை ஏற்படுத்தியிருக்கின்றது. காலம் முழுவதும் இன்னொருவருடைய உதவியினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர்கள் அல்லவா? இப்போது அந்த உதவியை பெறவில்லை என்றவுடன் மனதிற்குள் வேதனைகள் அதிகமாகிவிட்டது. அந்த வேதனையோடு தான் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட இவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது உனக்கான அழிவினை அங்கே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ இருக்கக்கூடாது என்பதையும் அவர்கள் அங்கே முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எதுவும் செய்யாத இவர்கள் வேறு யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது என்றும் மனதார நினைக்கின்றார்கள். இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் பெற்றிருக்கின்றது. அவர்கள் செய்த உதவிகள் எல்லாம் சிறு சிறு உதவிகள் தான். அதற்கு கைமாறாகத்தான் நீ அவர்களுக்கு எத்தனையோ பெரிய உதவிகளை எல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு இப்போது நினைவில் இல்லை. அவர்கள் செய்ததை மட்டும் இப்போது அவருடைய மனதில் இருக்கின்றது.
நீயோ அதிலிருந்து நன்றியை ஒருபோதும் எதிர்பார்த்தது கிடையாது. அவரிடத்திலிருந்து நீ ஒருபோதும் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாய் என்றால் அது அன்பு மட்டும்தான். ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்து விட்டால் போதும் நினைக்கிறாய் என்றால் அதையும் கூட அவர்கள் உன்னிடத்தில் தருவதற்கு தயாராக இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பம் ஒட்டுமொத்த எந்த ஒரு நேரமும் கூடி அமர்ந்து உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்னுடைய எதிர்காலத்தை கெடுத்து விட வேண்டும் என்றுதான் அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெடுதலை உனக்கு நடத்த வேண்டும் என்று புதிது புதிதாக பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அங்கே உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைத்து நடுதெருவிற்கு இழுத்துவிட வேண்டும் என்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து உன்னை காயப்படுத்தி விட வேண்டும் என்று, உன்னை அவமானப்படுத்தி விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் உன்னை தாக்குவதற்கு உன் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த சிறு சிறு தவறுகள், இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்த இவர்கள் துணிந்து விட்டார்கள். இதையெல்லாம் சொன்னால் எப்படியாவது நீ நொறுங்கி போய் விடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு இடத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எட்டி பிடித்து விட்டாய், முன்னேற்றம் அடைந்து விட்டாய். ஆனால் இதையெல்லாம் நீ அடைந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு தவறான விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மோடு இருக்கின்ற ஒருவர் நல்ல நிலையை அடையும் போது அதை கண்டு மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் இப்போதெல்லாம் சாதாரணமாக வந்து விடுகின்றதல்லவா? இந்த பொறாமையினால் தான் இவர்கள் இப்போது கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ இப்போது அவர்களுக்கு பெரிதாக எதை செய்யவில்லை என்பதும் அவர்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனிமேலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் இவர்களால் நீ அனுபவிக்க கூடாது.
என் செல்ல குழந்தையே, இவர்கள் உனக்கு தீங்கு செய்வதாக நினைத்து அவர்கள் தலையில் அவர்களே மண்ணை வாரி கொட்டி கொல்லுகிறார்கள். அது எப்படி என்று உனக்கு இன்னும் புரியவில்லையா? உனக்கு தான் கெடுதல் செய்ய துணிகிறார்கள். அவர்களுக்கு எப்படி இதிலிருந்து கெடுதல் நடக்கிறது என்பதையும் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். சற்று கவனமாக நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, ஒரு வீடு என்பது எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் தெய்வங்கள் வந்து தங்கும். அதேபோல் அந்த இடத்தில் எல்லாம் நல்ல விஷயங்களும் நடக்கும். இவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்போதும் தீய வார்த்தைகளை மட்டுமே தன்னுடைய வீட்டில் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது தானாகவே எதிர்மறை ஆற்றல்களையும் தேவையில்லாத எரும் எதிர்மறை எண்ணங்களையும் அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றது. எதிர்மறையான விஷயங்களை அவர்கள் இல்லத்திற்குள் அவர்களே அனுமதிக்கிறார்கள். அவர்களுக்கு தெய்வம் எந்த ஒரு வகையிலும் நிச்சயமாக நல்லதை நடத்தக்கூடாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளுக்கெல்லாம் தாண்டி அவர்களுக்கு இனிமேலும் துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை தான் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கிறேன். நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை அழிக்க இவர்கள் குடும்பமாக சேர்ந்து சதி திட்டம் தீட்ட நினைக்கின்ற நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மிகப்பெரிய கெடுதலை உருவாக்கி விட்டார்கள் என்பதை கேட்கும் போது எத்தனை சந்தோஷமாக இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லவில்லை. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பன் கருப்பன் இறங்கி சென்று இவர்களை எல்லாம் பழி வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை நான் கொடுத்து அவர்கள் அதனை காது கொடுத்தும் கேட்கவில்லை. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி அவர்கள் பெரிதாக சந் சிந்திக்கவும் இல்லை. தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் அவர்கள் பெரிதாக எண்ணாமல், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல், அடுத்தவனை அழிக்க வேண்டும் என்று மட்டுமே தன் மனதிற்குள் தவறான எண்ணங்களை வைத்திருக்கின்ற யாரும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் முன்னேறியதாக சரித்திரம் கிடையாது. இப்படி நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களே அழிந்து போகத்தான் போகிறார்கள் என்பதையும் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயத்தினால் நீ மனமுடைந்து போவதை உன் அப்பன் கண்டு கொண்டேன். இப்போது நீ மனமுடைந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. மாறாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கான முடிவுகளை நீ எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான முடிவுகளை எல்லாம் நீ எப்போதும் சரியாக எடுத்துவிட்டால் இது போன்று உன் அருகிலே இருக்கக்கூடிய தீ எண்ணங்களை கொண்ட எளிதரும் எள்ளி எல்லாக எல்லாரும் தப்பித்து கொள்ளலாம். இவர்களுடைய கண்காணித்து இவரிடமிருந்து நீ விலகி இருப்பது உனக்கு எப்போதும் நல்லது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் உன்னை தவறாக வழி நடத்தி ஏதாவது ஒரு புதிய பிரச்சனைகளில் மாட்டிவிடவும் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ வழி தவறி செல்ல நினைக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் கிடைக்காமல் நீ தவறவிடவும் வாய்ப்பிருக்கின்றது. இதுவரை உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களில் நீ சிக்காமல் தப்பித்து கொண்டாயானால் இதற்கு பிறகும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எப்போதெல்லாம் கஷ்டப்பட்டு மனமுடைந்து நிற்கின்றாயோ அப்போதெல்லாம் இவர்கள் சந்தோஷம் பட்டுதான் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டத்தையும் பார்த்து இவர்கள் மகிழ்ச்சி அடைவதை உன் அப்பன் நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையின் கஷ்டத்தை பார்த்து ஆனந்தம் அடக்கூடிய நாட்களும் நிம்மதியாக இருக்க போவதும் இல்லை. சரியான நேரம் வர வேண்டும் என்றுதான் இந்த அப்பன் ஒதுங்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன். சரியான சந்தர்ப்பத்தில் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன் வாழ்க்கை உனக்கு தருவதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் தருகிறது என்பதையும் நீ அந்த காரணத்தை புரிந்து கொள்ள உன் அப்பன் சொன்ன வார்த்தைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ கெடுதல் செய்ய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று என் பிள்ளை நீ இப்போது கண்டுபிடித்து விட்டாயா? என் குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை கண்டும் உன்னுடைய முயற்சியை கண்டும் பொறாமைப்படுகின்றவர்கள் நீ எப்போதும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி கொண்டு விடக்கூடாது என்று எப்போதும் எதிர்மறையாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். உனக்கு நெருங்கிய சகோதரன், சகோதரி, உறவினர்கள் தான் என் பிள்ளைகள். அவர்கள் அத்தனை பேரும் கொஞ்சம் கொஞ்சம் காலமாக உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பிள்ளையே, இவரிடத்தில் நீ எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். நேரம் வரும்போது இவர்களுடைய தீய எண்ணங்களும் தீய செயல்களும் தானாகவே வெளிவந்துவிடும். சுற்றி சுற்றி யார் என்ன செய்தாலும் அதுவெல்லாம் அப்படியே அவர்களை பற்றிய உண்மையான பிம்பத்தை உன்னிடத்தில் காட்டி கொடுக்கும்.
என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும், உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் மட்டும் கொண்டு செல்லும். உனக்காக இந்த அப்பன் எது கொடுத்தாலும் அதுவெல்லாம் அந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுத்து உனக்கு சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பதாகவே அமையும். என் பிள்ளையே, இதற்கு பிறகாவது அப்பன் சொல்லக்கூடிய நபர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ அதிகமான இடத்தை கொடுக்காதே, அவர்களுக்கு ஒத்துழைப்பும் கொடுக்காதே. நடந்து முடிந்ததெல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இவர்கள் உனக்கு செய்ய நினைத்ததற்கு மேலான தண்டனையை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்க போகின்றது. அதையெல்லாம் வைத்து நீயாகவே அந்த குடும்பத்தை கண்டுபிடித்து விடுவாய். இதையெல்லாம் செய்தது இவர்கள்தானே என்று உறுதியாகவும் சொல்லிவிடப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து கொண்டேதான் இருப்பாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. தெய்வத்தின் துணையோடு இருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக நீ நினைத்த வெற்றியை அடைந்து விடாமல் வேறு எங்கு சென்று விட மாட்டாய். நீ நினைத்தால் நடக்காது, முடியாது என்று இங்கு எதுவுமே இல்லை. என் பிள்ளையே, எந்த நிலையிலும் உன் அப்பன் உன்னை ஒருபோதும் கைவிட்டு விடமாட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் என் பிள்ளை நடமாடுவதை விட இனிமேல் இனி உனக்கு வருகின்ற உண்மைகளையும் நல்ல நிகழ்வுகளையும் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களை ஒருபோதும் வருத்தப்பட்டு நிற்காதே. நல்லதை மட்டும் செய்து நல்லவர்களின் நட்பை மட்டும் நீ துணை கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கை விதைக்கிறதல்லவா? இப்போதாவது இந்த வார்த்தைகளை எல்லாம் புரிந்து கொண்டாயா? அப்பன் கொடுத்த எச்சரிக்கை யாருக்கு என்று உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் இனி வாழ்க்கையில் துன்பத்தை தான் அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்களை பற்றி ஒருபோதும் நீ வரித்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கையானது உனக்கான அத்தனையும் கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு என்றும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாம் உன்னுடைய வசமாகத்தான் மாறப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டேதான் இருக்கும்.